வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
இருமல் வருவதற்கான காரணங்களும் அதனை குணப்படுத்தும் வழிகளும். ஒரு ஹோமியோபதி மருத்துவ குறிப்புகள். தொண்டை மற்றும் நுரையீரலில் ஏற்படும் எரிச்சல் காரணமாக இருமல் ஏற்படுகிறது. இருமல் ஏற்பட இன்னும் பல காரணங்கள் உள்ளன. காலநிலை மாற்றம், மாசு மற்றும் புகையினால் ஏற்படும் அலர்ஜி, தொற்று நோய்கள், பெரும்பாலும் வைரஸ், சில சமயங்களில் பாக்டீரியா அல்லது பூஞ்சை. இருமல் குணமாவதற்கும் அது வருவதற்கான காரணங்களும் ஹோமியோபதி மருத்துவம் என்ன சொல்கிறது என பார்க்கலாமா? இருமல் குணமடைய இயற்கையாக பின்பற்ற வேண்டியவைகள். சுடு தண்ணீரில் லவங்கம், துளசி இலை, இஞ்சி, மிளகு, தேன் கலந்து குடிக்க வேண்டும். வறட்டு இருமல் அதிகமாக இருப்பின் அதிமதுரம் எடுத்து வாயின் உள்பகுதியில் வைக்க வேண்டும். வெளியே செல்லும் போது மாசு மற்றும் புகையை தவிர்க்க மூக்கு மற்றும் வாயை மூடிக்கொள்ள வேண்டும்.
T V dot com.
தினமும் இரவில் படுக்கும் முன்பு நீரில் ஆவி பிடிக்க வேண்டும். ஆவி பிடிக்கும் போது பாத்திரத்திற்கும் முகத்திற்கும் இரண்டு அடி தூரம் இருக்க வேண்டும். ஆவி பிடிக்கும் போது துண்டினை கொண்டு முழுதாக மூடாமல் தலையை மட்டும் வெளிச்சம் படாமல் மூட வேண்டும். இருமல் உண்டாவதற்கான காரணங்கள். அக்கோண்டியம் நேப்புலஸ். இந்த வகையில் உலர்ந்த மற்றும் குளிர் காற்று காரணமாக இருமல் ஏற்படும். அதிக தாகத்தை ஏற்படுத்தும். பெல்லட்டோனா. இந்த வகையில் அதிக தொடர்ச்சியான இருமல், முகம் சிவந்து தலைவலி ஏற்படும். ஹோமியோபதி. ஹோமியோபதி மருந்துகள் மருத்துவரின் மேற்பார்வையில் மட்டுமே எடுக்க வேண்டும். நீங்களாகவே எடுத்துக்கொள்ளுதல் தவறு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.